ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். நம்ம நைட்டு தான் எப்பயும் போவோம். பார்த்தீங்கன்னா நம்ம பகலில் கடலுக்கு போகிறோம்.
எடுக்கப்பா.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கிட்ட இருக்கும். பாருங்கள், வலையை தூக்கி போட்டில் ஏற்றுறக்காண்டி தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நான், என் தம்பி, அப்புறம் மாமா எல்லாம் தூக்கி போயிட்டுருக்கோம். பாருங்கள், இது என்ன வலை பார்த்தீங்கன்னா கீச்சாம்சாலம்னு சொல்லுவோம். தூக்கி ஏற்றி போட்டில் போட போகிறோம். மாமா பார்த்தீங்கன்னா போயா இழுத்துட்டு வராங்க பாருங்கள். இந்த போயா எதுக்கு பார்த்தீங்கன்னா போட்டை நம்ம கரை விடுறதுக்கு பயன்படுத்துறதுக்காண்டி இது பண்ணுவோம்.
ஆ எடுக்கப்பா.
நானும் மாமாவும் தான் இழுத்துட்டு போயிட்டுருக்கோம் போயாவை. போயா பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோலில் செஞ்சது தான், சாக்கை வச்சு செய்கிறது தான் போயா. கிளம்பியாச்சு பாருங்கள். இதான் நம்ம மாமா.
ஏய் இவர் எடுக்காத.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாமா. இவர் தான் இன்ஜின்லேருந்து வந்துக்கிட்டு இருக்காரு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா மூத்த மாமா.
கைத்தோடி பாலை எடு போ.
இது என் தம்பி நிற்கான். இது பார்த்தீங்கன்னா மயன். மொத்தம் ப- பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு பேர் கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியான குளிருங்க காலையில். விடிய காலையில் ஒரு அஞ்சரை ஆறு மணி இருக்கும். சரியான குளிர். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கடல் பார்க்குறதுக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வலை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். வலை வாங்கிட்டு இருக்காங்க. மாமா வலை இழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. மீன் வ- மீன் பிடிக்கிற இடத்துக்கு வலை இலக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா மூணாவது மாமா. பார்த்தீங்கன்னா இன்னொரு மாமா மிஷினில் நிற்காங்க. இன்னும் ரெண்டு மாமாவும் வலை இலக்கிட்டு இருக்காங்க. மாமா போட்டில் தான் போயிருந்தோம். நம்ம போட்டு கொஞ்சம் வேலை, அதனால் பார்த்தீங்கன்னா மாமா போட்டில் தான் போயிருந்தோம். பாருங்கள், இலக்கிட்டு இருக்கோம் வலையை. இது பார்த்தீங்கன்னா வாவல் வலைன்னு சொல்லுவோம். வாவல் வலையை தான் இலக்கிட்டு இருக்கோம். இது பாருங்கள், ஒரு செட்டு வலை முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா மாலு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா போயா கேனை தூக்கி போடுறோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா எதுக்கு போடுறோம் பார்த்தீங்கன்னா அடையாளத்துக்கு. இதை பார்த்தா நம்ம வலையை பிடிப்போம், அதனால அடையாளத்துக்கு.
இப்ப அங்கிட்டு போடணும்.
இப்போ இன்னொரு செட்டு இழக்க போகிறோம் பாருங்கள். அது இலக்கி முடிச்சாச்சு. கேன் எதுக்கு போடுறோம் பார்த்தீங்கன்னா அடையாளத்துக்காண்டி போடுறது. எவ்வளோ பெரிய கேனை போட்டுருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்தா நம்ம வலையை வந்து பிடிப்போம். இது பார்த்தீங்கன்னா கீச்சா மச்சான் வலைன்னு சொல்லுவோம். இது சாக்கு போட்டது. இதில் கனவா மீன் எல்லாமே வரும். பாருங்க, இலக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எவ்வளோ ஸ்பீடு வச்சாலுமே அவங்க பாட்டு இலக்கிட்டு இருப்பாங்க. அது பாட்டில் வலை போய்க்கிட்டே இருக்குங்க கடலில். எவ்வளோ ஸ்பீடுனாலும் மாமா இலக்கிடுவாங்க வலையை. இலக்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
மணிக்கு சொல்லிக்கலாம்.
இலக்கி முடிச்சாச்சுங்க. தம்பி தான் நகரத்தை தூக்கி போட்டான். தூக்கிட்டு இப்போ மடக்க போகிறோம் பாருங்கள். இலக்கிட்டு இருக்கான் கைத்தை. இதுதான் கேன் அடையாளத்துக்கு. இந்த கேனை பார்த்தா நம்ம வலையை பிடிக்கிறது. பார்த்தீங்கன்னா போட்டில் தண்ணி கிடக்கறனால தண்ணியை தொடச்சிக்கிட்டு இருக்கான் சாக்கை வச்சு. நான் பார்த்தீங்கன்னா நம்ம வலை இலக்கி முடிச்ச உடனே தார்ப்பாய் மாதிரி இருக்குங்களா, தார்ப்பாயை விரித்து உட்காந்துருவோம். மணி பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு இருபத்தி ரெண்டாவது. மாமா வந்து வலையை பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு பிடிக்கணும்னு சொன்னாங்க. பாருங்கள், பத்தரையா ஆயிடுச்சு. நம்ம வலையை பிடிக்க போகிறோம். காலையில் தான் வலை பிடிச்சி பிடிக்கிறோம் பாருங்கள்.
திருப்பா அநியாயத்துக்கு அநியாயத்துக்கு போ
கச்சாலாம் விரிச்சாச்சு. கச்சா அதுக்கு விரிக்கணும் பார்த்தீங்கன்னா வலையை அதில் வாங்கிக்கிறக்காண்டி தான்
அநியாயத்துக்கு போ. அப்படியே நீ அப்படியே செல்லான
இப்போ வலையை பிடிக்க போகிறோம் பாருங்கள். பாருங்க, கேன் கிடக்கா, இந்த கேனு தான் இது. நம்ம கேன் போடலன்னா நமக்கு அடையாளம் தெரியாது. மாமா கேனை பிடிக்க போகிறாங்க பாருங்கள். விட்டுட்டாங்க கைத்தை, அதனால் இன்னொரு மாமா பிடிச்சிட்டாங்க. கடைசி மாமா வா இப்போ கயிறை வாங்குறாங்க பாருங்கள். கயிறு வாங்கினதுக்கப்புறம் தாங்க வலை வரும். கயிறு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. என் தம்பியும் மாமாவும் தான், மூத்த மாமாவும் தான் வலையை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. காற்று சரியான காற்றுங்க. காற்று நல்ல காற்றாகவே இருந்துச்சு. காற்று நமக்கு மிதவலாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வலை வாங்க வலை இழக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், கல் வரும் பாருங்கள். கயிறு தான் இன்ன வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு. இழுத்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே. பாருங்கள், கல் வலையை வாங்கிட்டு இருக்காங்க. என்னென்ன மீனுங்க வருதுன்னு பாருங்கள். வலை வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். வலை வாங்கும் போது கொஞ்சம் கவனமாகவே வாங்கணும். கேட்டால் மீனுங்க சில நேரத்துக்கு மீனுங்க தட்டி போயிடும், நமக்கு நட்டமாயிரும். மாமா அதுக்காண்டி கொஞ்சம் கவனமாகவே பார்த்து தான் வாங்கிட்டு இருந்தாங்க, வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா வலையை வாங்கிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் மீன் வரல. பார்ப்போம் என்ன மீன் வருதுன்ட்டு. வலையை தான் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய வலையை வாங்கிட்டாங்கங்க. இன்ன வரைக்கும் இன்னும் மீனே வரலை. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த நண்டு வந்து கொலக்கட்டை நண்டுன்னு சொல்லுவோம். அது கால் வந்து அவிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. அவிச்சு கஞ்சி இது பா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிளி மீன் வந்திருக்கு. இது ஒரு கிலோவுக்கு மேலே இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டு போகுங்க கிளி மீன். அவன் நண்டு காலை உடச்சிக்கிட்டு இருக்கான் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிளி மீன் வந்திருக்கு. அடுத்து மாமா வலையை வாங்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அடுத்து என்ன மீன் வருதுன்னு. பாருங்கள், கிளி மீன் வலையிலேருந்து எடுத்துட்டான் மாயன். உயிரோடு இருக்குது, துருக்கி துருக்கி வந்தது. இது பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கு முட்டைன்னு சொல்லுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். புளிச்சங்கு இருக்குல்ல, புளிச்சங்கோட முட்டை தூர போட்டான் கடலில் மயன். வலையை வாங்கிட்டாங்க. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிளி மீன் தான் வந்திருக்கு. ஒரு கிளி மீன், அப்புறம் நண்டு. இது பார்த்தீங்கன்னா கட்டா கட்டா மீன் வந்திருக்கு நமக்கு. எப்படி சிக்கி கிடக்குன்னு பாருங்கள் கட்டா மீன்.
தெரு பார்த்து மையம் எடுத்துக்கிட்டு இருக்கான். கட்டா மீன் பொரிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. பொரிக்க அப்புறம் கருவாடு போடுறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். எதுக்கு நான் பொரிக்க நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சொல்கிறேன், குழம்புக்கு யாரும் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆளுக்கு தெரியாது. அதுக்காண்டி நமக்கு பொரிக்க நல்லாயிருக்கும் இந்த மாதிரி சொல்கிறது. ஒரு சில ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில ஆளுக்கு தெரியாது. அதுக்காண்டி நம்ம பொரிக்க குழம்புக்கு நல்லாயிருக்கும்னு சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னா வாழை மீன் பாருங்கள். இந்த வாழை மீன் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூவா கிட்ட போகும். பாருங்கள், நண்டு கடிச்சிருச்சு வாழை மீனை. எப்படி கடிச்சிருக்கு பாருங்கள், கழுத்துலேயே கடிச்சிருக்கு பாருங்கள் அந்த நண்டு. இது பார்த்தீங்கன்னா மாமா வந்தோடனே சொல்லிட்டாங்க, நண்டு கடிச்சிட்டு நம்ம விலை போகாது, நம்ம வீட்டுக்கு தான் போடணும் அப்படின்ட்டாங்க. வீட்டுக்கு போட்டாங்க பொரிக்கிறதுக்கு. கட்டாம மையம் கழிச்சிக்கிட்டு இருக்கான். வலையிலேருந்து எடுக்கும்போது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகுங்க. ஏன்னா உயிரோடு வருமா, கொஞ்சம் பார்த்து தான் எடுக்க வேண்டியது இருக்கும். இல்லை முள் குத்திரும் சில நேரத்துக்கு கையில். ஆனால் மயனுக்கு கையில் கடிச்சிருச்சு, சொல்லிட்டு தான் இருந்தான் கையை கடிச்சிருச்சுன்னு. வலையை வாங்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் அடுத்து என்ன மீன் வருதுன்னு. நமக்கு எல்லா வலையும் மீன் வந்துடாதுங்க, ஏதாவது ஒரு சில வலையில தான் மீன் வரும். அதிர்ஷ்டம் இருக்கணுங்க, அதிர்ஷ்டம் இருந்தால் தான் கடலில் மீன் வரும். இது பார்த்தீங்கன்னா பாறை வந்திருக்கு பாருங்கள், பாறை மீன். அடுத்து மாமா வலையை வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டா தான் வந்திருக்கு பாருங்கள். உயிரோடு கிடக்கு பாருங்கள் கட்டா, துடிக்க துடிக்க. கட்டெல்லாம் கொஞ்சம் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக தாங்க எடுக்கணும், கையை கடிச்சிருவான். பார்த்தீங்கன்னா வாழை வாழை மீன் வந்துருக்கு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டா கட்டா மீன் எப்படி உயிரோடு கிடக்குன்னு பாருங்கள், துடிக்க துடிக்க வந்திருக்குங்க. அடுத்து வலையை வாங்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு கட்டா மீன் பாருங்கள், மேவலையில் தான் வந்திருக்கு பாருங்கள் கட்டா. கட்டா மீனை மயம் எடுத்து எடுக்க போகிறான் பாருங்க. அங்கே மீன் வர வர வலையிலேருந்து எடுத்துருவோங்க. வலையிலேருந்து மீன் வர வர மயம் கழிச்சு போட்டுருவான். கழிச்சிட்டு இருக்கான் மீனை. மாமா ரெண்டு பேரும் வலையை வாங்கியிருக்காங்க, மாமாவும் அப்புறம் தம்பியும் வலை வாங்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பண்ணா மீன். பண்ணா மீன் சூப்பராக இருக்குங்க, பொரிக்க குழம்புக்கு ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். இது ஒரு செட்டு வலை முடிஞ்சிருச்சுங்க. கல் வந்துட்டு பாருங்கள், இது ஒரு செட்டு வலை முடிஞ்சிருச்சு. ஒரு செட்டு வலைனா பத்து கிலோ மாலுங்க, அதான் ஒரு செட்டு வலைன்னு சொல்லுவோம். அது முடிஞ்சிருச்சு பாருங்கள். அடுத்து ஒரு செட்டு இருக்குது பத்து கிலோ மாலு. அடுத்து அதை வாங்க போகிறாங்க. அதில் என்னென்ன மீன் வருதுன்னு வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தொட்டாப்பு இழுக்கும் போது ஒரு கட்டா மீனுங்க பாருங்கள் எப்படி வருதுன்னு, எவ்வளோ அழகாக உள்ளே தூக்கி மாமா வைக்காங்கன்னு பாருங்கள். சைஸை பாருங்கள் கட்டா. வலையில் முறுக்கி தாங்க வரும் வரும்போதே. நம்ம தான் கொஞ்சம் பார்த்து கவனமாக எடுக்கணும். பல்லாம் ஷார்ப்பாக இருக்கும் கட்டாவுக்கு. மயம்பி எடுக்கிறதுக்கு போகிறான். வலையை வாங்கிட்டு இருக்காங்க மாமா தம்பி அப்புறம் எல்லோரும்.
ஆ
பாருங்க, மீன் வந்தால் நமக்கு நல்லா இருக்குங்க. மீன் வந்தால் வலை முடிகிறதே நமக்கு தெரியாது. மீன் வராமல் வலை சும்மா வந்துட்டு இருந்தால் ரொம்ப போர் அடித்த மாதிரி இருக்கும். வலை வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி துடி துடிக்கி துள்ளுதுன்னு பாருங்கள். வலையை வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டா வந்ததோட வலை போய்கிட்டு இருக்கு. அடுத்து ஒரு கட்டா பாருங்கள். சரியான பெரிய கட்டாங்க. சைஸை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சரியான முரட்டு கட்டா. நம்ம மயன் தான் கழிக்க போகிறான். மயன் சொல்லிட்டான், மயன் மயன் சொல்லிட்டான் நீ வீடியோ எடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். அதனால தான் நான் வீடியோ எடுக்க போயிட்டேன். மயன் தான் கழிச்சு போட்டுக்கிட்டு இருந்தான் மீனில் ஃபுல்லாக. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக பாருங்கள். மாமா குனிஞ்சு தூக்குறாங்க பாருங்கள், தூக்கிட்டாங்க பாருங்கள். இது கட்டா தான். எதுக்கு குனிஞ்சு தூக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சில இது சும்மா வரும், வலையில் சிக்காமல் லேசாக மட்டும் கொஞ்சம் அடியேறி கிடக்கும், தட்டி போயிடும். அதுக்காண்டி கீழே குனிஞ்சு மாமா தூக்கிட்டாங்க பாருங்கள். இல்லாட்டா இன்னும் கொஞ்சம் தான் போயிருக்கும் மீன். கீழே குனிஞ்சு தூக்கி போட்டாங்க பாருங்கள். எவ்வளோ ஸ்பீடாக வலையை வாங்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ட டைமு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பார்த்துங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா மீன் போடுற ஏலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரைக்கு ஏலனால நம்ம மாமா வேகமாக வலையை வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஏலத்துக்குள்ளே போகணும், இல்லாட்டா ஏலம் முடிஞ்சிடும், மறு நம்ம மீனை வீட்டுக்கு தான் கொண்டு வர மாதிரி ஆயிரும். அதான் வேகமாக வாங்கிட்டு இருக்காங்க. கட்டா பாருங்க எப்படி பிடிச்சிருக்கான்னு பாருங்க. மாயன் வலையிலேருந்து எடுத்துட்டான். சரியான பெரிய கட்டாங்க பாருங்க. தூக்கி போடுவான் பாருங்க எப்படி கிடக்குன்னு. உயிரோடு தான் இருக்குது மீன். நீ செத்துன்னு நினைக்க வேணாம், உயிரோடு தான் கிடக்கு. அடுத்து ஒரு கட்டா கழிச்சிக்கிட்டு இருக்கான். மயனும் என் தம்பி தான் கழிச்சிக்கிட்டு இருக்கான் பாருங்க. எவ்வளோ பெரிய கட்டான்னு பாருங்கள். சைஸை பாருங்கள், கட்டா சைஸை. இதாலலாம் பெருசுலாம் வருங்க. நமக்கு வந்து இந்த சைஸ் தான். சைஸை பாருங்கள், இதே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். பொரிச்சுலாம் சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் அல்வா மாதிரி இருக்கும். பொரிச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். கருவாடு போடுறதுக்கு இதோட வேறு லெவலில் இருக்கும். குழம்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். சாப்பிட்ட ஆளுக்கு தெரியும், சாப்பிடாதவங்க பார்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா செந்திருக்க இதெல்லாம் வ வரம் வரும்போது கொஞ்சம் கவனமாக தாங்க இழுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வாலுக்கிட்ட முள் மாதிரி இருக்கும், ரெண்டு முள் இருக்கும். சில திருக்கைகளுக்கு ஒரு முள் இருக்கும். குத்துச்சுன்னா அவ்வளோதான், அப்புறம் நம்ம ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும் பார்த்துக்கோங்க. அதனால் மாமா வரும்போது கொஞ்சம் கவனமாக தான் தூக்கி போட்டாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்காண்டியே வலை இழுக்கும் போதே கவனமாகவே இழுப்பாங்க. என்ன மீன் வருதுன்னு பார்த்துக்கிட்டே தான் இழுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி விஷமும் வரும் கடலில், திருக்கு, அப்புறம் நிறைய மீனுங்க இருக்குங்க, விஷ மீனுங்க. இந்த சுங்காங்கழுத்துலாம் சொல்லுவோம், அதெல்லாம் குடிச்சுன்னா குத்துச்சுன்னா சரியான விஷம். பார்த்தீங்கன்னா நமக்கு வலை முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதான் கட்டா மாமா கையில் வச்சுருக்காங்க பாருங்கள். இது மூணாவது மாமா பாருங்கள். சைஸை பாருங்கள் எவ்வளோ பெரிய கட்டான்னு.
வலை எல்லாத்தையுமே வாங்கியாச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வலையில் வந்த மொத்த மீன்களையும் பாருங்கள். எல்லா எல்லாத்தையுமே இப்போ பட்டையில் கூடையில் எல்லாத்தையுமே இருந்ததுலாம் கீழே தட்டியாச்சு. தட்டிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எல்லா மீனுமே தனித்தனியாக பிரித்து போட்டுட்ருக்காங்க மாமா. கெழுது தனியாக, அப்புறம் காரா பூச்சி தனியாக, அப்புறம் கட்டா மீன் தனியாக, எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரிச்சுருவோம். எதுக்கு நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நமக்கு ஏலக்காரில் போய் போடுறதுக்கு கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே போனோடனே தனித்தனியாக நம்ம தட்டி விட்றலாம். காரா தனியாக, அப்புறம் கெழுது தனியாக, அந்த மாதிரி தட்டி விட்றலாம். இல்லாட்டா நம்ம அங்கே போய் தட்டி பறக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம அப்படியே போய் தட்டி விட்றலாம். அதுக்காண்டி தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எல்லா மீனுமே கலந்து கிடக்கு. எல்லாத்தையுமே பிரித்து போட்டுக்கிட்டு இருக்காங்க மாமா. பாறை மீன் கிடக்கு, அப்புறம் கட்டா மீன் கிடக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ ஆஸ்பத்திரியில் தான் கொண்டு போய் போடுவோம். மூ மூணு மணி அப்புறம் ரெண்டரைக்கு கிளம்பி விடுவாங்க. அவன் பார்த்தீங்கன்னா கையில் சிங்கி வச்சுருக்கான் பாருங்கள். சின்ன சிங்கி தான் அது. எழுது தனித்தனியாக பிரித்து போட்டுட்ருக்கான் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.